Rahul Gandhi அவர்களுடைய புரிதல் மாறிடுச்சு.
எப்படி எப்படி சொல்றீங்க? என்ன மாதிரி மாறி இருக்கு?
அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வந்து புரிஞ்சுக்கிட்டார்.
ம்.
Tamil Nadu அவரோட அவரு தனிப்பட்ட முறையில நான் வந்து சில நண்பர்கள், Rahul Gandhi யோட நண்பர்களோட எனக்கு ஒரு தொடர்பு இருக்கு.
சரி.
Rahul Gandhi நேரடியா சந்திச்சது இல்லை.
ம்.
அவங்கள்ட்ட கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, Tamil Nadu வந்து பார்த்துட்டு அவருக்கு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டுல செட்டில் ஆகுறதே அவர் விரும்புறாரு. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த பாசம், அன்பு, பீஸ்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன், இன்டெலெக்சுவல் கேப், இது எஜுகேட்டட்னஸ், ஓவராலா க்ரோ ஆயிருக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் பார்க்கும்பொழுது இது Tamil Nadu எப்படி வளர்ந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது அதனுடைய கூறுகள் எடுத்து பார்க்கிறாரு அவர்.
ம்.
ஒரு அன்பயாஸ்டா பார்க்கும் பொழுது அதுல வந்து இந்த மாதிரி பல விஷயங்கள்ல இந்த இங்கிலீஷை வந்து அவங்க அடாப்ட் பண்ணிருக்காங்க. இது வந்து லாங்குவேஜ் பாலிசியே கிடையாது. இரு two language policy, three language policy அப்படிலாம் கூட அவர் யோசிக்கல. அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, தமிழ்நாட்டு மக்கள்லாம் எப்படி வளர்ந்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாய்மொழியை படிச்சுக்கிறாங்க, அதே சமயத்துல இங்கிலீஷை படிச்சுக்கிறாங்க.
ம்.
இங்கிலீஷை படிச்சதுனால அவங்களால இப்ப சாஃப்ட்வேர்ல போய் ஒர்க் பண்ண முடியுது, ஒரு ஒரு டாக்டர் ஆக முடியுது, ஒரு நர்ஸ் ஆக முடியுது. இப்போ இப்போ நீங்க துபாயெல்லாம் போனீங்கன்னா கேரளாக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல இருந்து தான் நிறைய நர்ஸுகள் போய் வேலை பண்றாங்க.
ம். ம்.
யூகேல போய் பாத்தீங்கன்னா அதிகமா டாக்டர்ஸ் வந்து தமிழ்நாட்டுல தான் யூகேல போய் ஒர்க் பண்றாங்க.
ம்.
அதுக்குன்னு இங்கிலீஷ் வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. தமிழ்நாட்டுல இந்தியாவில இருக்கக்கூடிய மொத்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ல இருபது பர்சன்ட் தமிழ் ஆளுகள் இருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டுல சொல்றேன், இந்தியாவில இருக்கக்கூடிய மொத்த software engineers including Tamil Nadu, Mumbai, Delhi, Bangalore, இது எல்லாம். ஸோ இந்த அளவுக்கு நம்மளால வந்து சாஃப்ட்வேர் துறையில கொடிக்கட்டி பறக்க முடியுதுன்னா இங்கிலீஷ் எல்லாம் எப்படி பண்ணிருக்க முடியும்?
ம்.
ஸோ அதை அவர் பாக்குறாரு. ஸோ அப்ப அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, Tamil Nadu வந்து இப்படி நல்லா வளர்ந்துருச்சுன்னா இதே முறையை ஒவ்வொரு மாநிலமும் கையாண்டா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு அவர் சிந்திக்கிறார்.
ம்.
அதுதான் அதனுடைய உண்மையான புரிதல். ஆக்சுவலா அவருக்கு உண்மையாலுமே மனசு மாறிடுச்சு ஆக்சுவலா.
ம்.